வணக்கம் தலைமையிலே. நடந்து முடிந்த ஏர் இந்தியா விமான விபத்து, அந்த விமான விபத்துக்கான வருகின்ற காரணங்கள் வந்து நம்மால் நம்ப முடியாத, நம்ம கற்பனை கூட எட்ட முடியாத, நம்ம அப்படி சிந்திச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். அதை போன்ற காரணங்கள், காரியங்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கின்றன. சில முடிவுகளை, சில விஷயங்களை வந்து அரசாங்கங்கள் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த மாட்டாங்க. அரசாங்கங்களுக்கு தெரியும், ஏன்னா அது வெகு ஜன மக்களை பயப்படுத்தும் அப்படிங்கிறதுனால சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரிய வேணாம்னு நினைப்பாங்க. இதை போன்ற காரியங்கள் அதற்குள்ளே தான் வரும். சீனாவில் கூட இப்படி ஒரு விமான விபத்து நடந்தது. மூணு வருஷம் விசாரணை பண்ணாங்க. விசாரணையின் முடிவு சீன அரசாங்கத்துக்கு வந்துருச்சு. இதை போல விமான விபத்து விமானிகளால் ஏற்பட்டது. அதை வந்து மக்கள் போய் எங்களுக்கு அந்த அறிக்கையை வெளியிடுங்க, நாங்கள் எங்கள் காரணங்களை தெரிஞ்சுக்கொள்கிறோம்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் உங்களுக்கு அவசியமே அல்ல, மக்களுக்கு அவசியமே இல்லை, இது தேச நலனை பாதிக்கும், இதை நாங்கள் அப்படியே விட்டுறோம்னு சொல்லி அப்படியே அதை க்ளோஸ் பண்ணாங்க. சில விஷயங்கள் மக்களுக்கு தெரியாது. இது யார் இப்போ புதுசாக வந்து இது அமெரிக்க பத்திரிகை எழுதிட்டு இருக்காங்க, நான் படிச்சுட்டு இருக்கேன், நான் அதை நம்பலை. அமெரிக்க பத்திரிகை வந்து அவங்க சார்பாக எழுதுவாங்க. ஆனால் ஒரு இந்தியர், தகுதி வாய்ந்த மனிதர், முன்னாள் விமான கேப்டன், இந்நாள் வயதான மனிதர், இப்போ வந்து இந்த விமான விபத்துகள், விமானம் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் மோகன் ரங்கநாதன் என்பவர் என்டிடிவிக்கு கொடுத்த பேட்டி உலகம் முழுவதும் வைரலாய் போயிட்டு இருக்கு. அவர் சொல்ற காரியங்கள் மிக சரியா இருக்கு. ஏன்னா அவர் வந்து இதில் மிக அனுபவம் பெற்றவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இது மிக அதிக வாய்ப்பு வந்து அந்த விமானிகளால் தான் இந்த விமான விபத்து திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்றாரு. இன்னும் நம்ப முடியாத விஷயம் என்ன சொல்லணும்னா, தற்கொலை முயற்சியாக கூட இது இருக்கலாம். அவர்கள் தற்கொலை ஒருவர் செய்ய நினைத்த முயற்சி இவ்வளோ பெரிய விபரீதத்தை கொண்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறாரு. இது தற்கொலைலாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து உண்மையாக இருந்தால் பயங்கரவாதம் என்று மட்டுமே சொல்ல முடியும். தற்கொலை என்பது தனி மனிதன் சம்பந்த சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் அப்படி இல்லை. இரநூத்தி அறுபது உயிர்கள், இன்னுயிர்கள் பறிபோயிருக்கு. விசாரணைக்கு அப்புறம் தெரிய வரும். இப்போ இந்த நிறுவனங்கள் இது யார் யார் விசாரிப்பாங்கன்னா, இதில் முதன்மை விசாரணை வந்து போயிங் நிறுவனம் தான் பண்ணும். ஏன்னா அவங்களுடைய விமானம் போயிங்லேருந்து வருவாங்க. போயிங் அவங்களுக்கு துணையாக அமெரிக்காவை சேர்ந்த எஃபிஐயை கூப்பிட்டு வருவாங்க. நிச்சயமாக புலனாய்வு அதிகாரிகள் அவங்க கூப்பிட்டு வருவாங்க. இந்தியாவில் வந்து இந்திய புலனாய்வு அதிகாரிகள் புலனாய்வு பண்ணுவாங்க. டாட்டா அவங்க தான் இதை வாங்கியிருந்தாங்க ஏர் இந்தியாவை, அவங்கெல்லாம் பண்ணுவாங்க, பண்ணி முடிவு சொல்லணும்.
முதல்ல இவங்களுடைய ரெண்டு பேரோட பின்னணி, இந்த விமானியோடைய துணை விமானியோட பின்னணி பார்த்தா கொஞ்சம் நமக்கே புரியும். இதில் முதன்மை கேப்டன் சுமித் அகர்வால், அவர் தான் கேப்டன். அந்த விமானத்துக்கு மொத்தத்துக்குமே தலைவர் அன்னைக்கு அவர் தான். ஐம்பதுக்கு கூடுதல் வயது உள்ளவர், ஐம்பது பிளஸ் அப்படிம்பாங்க. இவர் வந்து விரைவில் விருப்ப ஓய்வு பெற ஆர்வத்தில் இருந்தவர். எனக்கு இதெல்லாம் போதும், நான் ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன் என்ற விருப்பத்தில் இருந்தவர். இவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இவருடைய தாயார், இந்த விமானியோட தாயார் இரண்டு வருஷம் முன்னால் தான் மரணம் அடைஞ்சாங்க. இவர் ரொம்ப கவலையில் இருந்திருக்காரு. இவருக்கு ஒரு வயதான தகப்பனார் உண்டு வீட்டில். இவங்க தகப்பனாரை பார்த்து கொள்வதுதான் இவருடைய முதன்மையான பணி. இவருடைய தகப்பனாருமே இந்த விமானம் சம்பந்தப்பட்ட Director General of Civil Aviation டிஜிசிஎம்பாங்க, அதில் மிகப்பெரிய இதில் இது மிகப்பெரிய பதவி, அதிலிருந்து ஓய்வு பெற்றவர். இவங்க குடும்பத்தில் இன்னும் ரெண்டு பேர் பைலட்டாக இருக்காங்க. இவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் நெடும் லீவ் எடுத்து சிகிச்சைக்கெல்லாம் போயிட்டு வந்தவர்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் ஃபிட்டாக தான் இருந்தார்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இவருக்கு வந்து சான்றிதழ் மருத்துவர்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து இவருடைய விவரம். இவருக்கு துணையாக போனது கேப்டன் கிளிவ் குந்தா, முப்பதுக்கு மேற்பட்ட வயது, தேர்ட்டி ப்ளஸ் அப்படிம்பாங்க. இப்போதான் திருமணம் நிச்சயப்பட்டிருக்கு. நிச்சயிக்கப்பட்ட மனிதர், சில மாதங்கள் கல்யாணம் ஆக வேண்டியது. இவருடைய தாயார் வந்து விமான பணிப்பெண், சிப்பந்திம்பாங்க இல்லையா, அது ஏர் இந்தியாவில் தான் அவங்க தாயார் ஒர்க் பண்ணாங்க துணை விமானிக்கு. ஆக மொத்தம் இந்த ரெண்டு பேருமே விமானம் சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் வந்தவங்க. இதில் கேப்டன் வந்து விருப்பமாக ஓய்வு பெற இருந்தவர், துணை விமானி தன்னுடைய வாழ்க்கையை துவக்க இருந்தவர். இந்த விமான சம்பந்தப்பட்ட இதில் வருகின்ற செய்திகள் எல்லாமே கேப்டனை நோக்கி கரங்கள் நீள்கின்றன. இவர்கிட்ட பிரச்சனை இருந்திருக்கலாம். ஒன்று மனநலம் சம்பந்தப்பட்ட எனக்கு பிரச்சனை இருந்திருக்கலாம், தெரியாமல் அவர் பண்ணியிருக்கலாம், தெரிந்தே பண்ணியிருக்கலாம். இது ரெண்டுமே கேப்டனை நோக்கி தான் கரங்கள் நீள்கின்றன. இத்தனைக்குமே ரொம்ப முக்கியமாக அடிப்படையாக அமைந்த காரணம் என்ன, அதுக்குள்ள நடந்த உரையாடல். இந்த விமானத்தை மேலே தூக்கும்போது கண்டிப்பாக அவங்க மைக் அணிந்து தான் பேசணும், அது எல்லாமே பதிவாகும். அதுக்கப்புறம் அதில் நடக்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். இவங்களோட பேச்சு வாய்ஸாக ரெக்கார்ட் ஆகும். அதுக்கு பிறகு பிறகு செய்கின்ற காரியங்கள், உள்ளுக்குள்ள செய்கின்ற எல்லா காரியமுமே ரெக்க பதிவு பண்ணிக்கொண்டே தான் இருக்கும். எதுவுமே அவங்க ஒழித்து வைக்க முடியாது. அந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தங்க கேட்குறாங்க, ஏன் எரிபொருளை துண்டிச்சிங்க?
Why did you cut off fuel switch அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இன்னொருத்தர் வந்து நான் அதை பண்ணலை அப்படிங்கிறாரு. இது வந்து யாரோ ஒருத்தர் கேட்டார், யாரோ ஒருத்தர் பதில் சொன்னாரு அப்படி சொல்கிறாங்க. இது வந்து தெல்ல தெளிவாக அரசாங்கத்தால் சொல்ல முடியும், இவர் தான் கேட்டார், இவர் தான் பதில் சொன்னார்னு சொல்லி. அதான் நான் சொன்னேன், அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, துணை விமானி விமானியை நோக்கி கேட்டார், ஏன் எரிபொருள் சுவிட்சை கட் பண்ணீங்க நீங்கன்னு கேட்கறது துணை விமானி. அதுக்கு விமானி தான் பதில் சொல்கிறார், நான் பண்ணேன்னு சொல்கிறது விமானி. இது எல்லாமே விமானி நோக்கி தான் போயிட்டுருக்கு பிரச்சனைகள் எல்லாமே. அதற்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே போராடுறாங்க. கடைசியாக கேப்டனிடம் இருந்து, கேப்டனோட வாய்ஸில் தான் வருது, மேடே மேடே மேடே. இந்த மேடேன்னு சொன்னாலே விபரீதம் தான். அது மூன்று தடவை சொன்னாங்கன்னா ஒன்றும் இல்லை, நாங்கள் முடிய போகிறோம் என்ற கடைசி பேச்சு தான் அந்த மேடே. மூணு தடவை சொல்கிறது. இந்த மேடேங்கிறது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வார்த்தை, எம்மெய்டர் அப்படிம்பாங்க. எம்மெய்டர் தான் மேடேவை மாறி இருக்கு. எம்மெய்டர்னா ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஹெல்ப் மீ, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அர்த்தம். உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவங்க சரியாக கடைசியாக சொல்கிறாங்க. இதுக்கு முன்னால் ஒரு அவசர வார்த்தை இருக்கு, பான் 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 பான்பாங்க, பிஏஹெச்என். இதுவுமே ஒரு அவசர அழைப்பு தான், உதவி செய்யுங்கிறது தான். ஆனால் இதில் வந்து மிகப்பெரிய உயிருக்கான அச்சுறுத்தல் இல்லைங்கும் போது இந்த ஃபான் ஃபான்ங்கிறத உபயோகம் பண்ணலாம். எல்லாமே முடிஞ்சு போச்சு, கைமீறி போதுங்கும் போது தான் இந்த மேடே மேடே யூஸ் பண்ணுவாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, த்ரஸ்ட் not அச்சீவ்டுன்னு இருக்கார் விமானி. த்ரஸ்ட்னா அதில் உந்து சக்தி, மேலே கொண்டு போகக்கூடிய உந்து சக்தி எதிர்பார்த்த அளவுக்கு எனக்கு கிட்டலை, ஃபாலன், நான் கீழே விழுகிறேன். அதுக்கப்புறம் தான் மேடே மேடே மேடேங்கிற வார்த்தையை அவர் உபயோகப்படுத்தியிருக்காரு. சரி, இதுக்கு முன்னால் விமானங்கள் இந்த மாதிரி ஒரு தற்கொலை எண்ணங்களால் ஒரு பயங்கரவாதத்தை நோக்கி போச்சா அப்படின்னா நிறைய நடந்திருக்கு. இதை போல இந்த விமானத்தை ஓட்டிய விமானிகள், துணை விமானிகள் அவருடைய மனக்குழப்பத்தால் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று நினைத்து அவர்கள் மட்டும் தற்கொலை செய்தால் பரவாயில்ல, இந்த மொத்த விமான விமானத்தையுமே செங்குத்தாக இறக்கிய சம்பவங்கள் இருக்கு. இதில் மிக முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்தது. ஈஜிப்ட் ஏர்லைன்ஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த விமானத்தோட பெயர். இது வந்து போயிங், இதுவும் போயிங் நிறுவனத்தை சார்ந்தது தான். இப்போ நம்மளுதுமே போயிங் தான் அடிபட்டது. இது அமெரிக்காவிலிருந்து ஈஜிப்ட் நோக்கி சென்றது. அமெரிக்காவிலிருந்து ஈஜிப்ட் நோக்கி போனது. அதிகமாக எகிப்திய சிறப்பு இராணுவ படையினர் பயணம் பண்ணாங்க. அமெரிக்காவில் சிறப்பு பயிற்சி முடிச்சுக்கிட்டு அந்த விமானத்தில் அதிகபட்சமாக அவங்க தான் இருந்தாங்க. இந்த விமானம் நெடுந்தொலைவு ஓட்டிட்டு வரணுங்கனால இரண்டு பைலட், இரண்டு துணை பைலட், ரெண்டு மொத்தம் நாலு பேர் இதுக்கு இருந்தாங்க. சம்பவம் நடக்கும்போது ரெண்டு பேர் உள்ள இருந்தாங்க. பைலட் சீட்லையுமே கோ பைலட்டாகவும் ரெண்டு பேர், ஒருவர் ஒருவர் உட்காந்துருந்தார். இதில் கோ பைலட்டாக செயல்பட்டவர், அவருடைய பெயர் வந்து கமல் அல் பாத்தாதி அப்படிம்பாங்க. இவர் வந்து வில்லிங்கா விருப்பமாக வந்து அந்த சமயத்தில் உள்ள வந்து, நான் வந்து உங்களுக்கு துணை புரிகிறேன்னு சொல்லி கோ பைலட் சீட்டில் உட்காந்து அவருடன் சேர்ந்து இயக்க ஆரம்பிச்சாங்க. இது பறந்துட்டு இருக்கும் பறந்துகிட்டு இருந்தது. அட்லாண்டிக் பெருங்கடல் மேலே இந்த விமானம் பறந்துகிட்டு இருந்தது அதிகாலை நேரம். அப்போ வந்து இயற்கை க உபாதைகளுக்காக பைலட் வந்து எஞ்சி போனார் கழிவறைக்கு. எப்படி அதை விட்டுட்டு போக முடியும்னா, எல்லா விமானத்துலையுமே ஆட்டோ பைலட்டுங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். இந்த விமானத்தெல்லாம் மேலே தூக்கி சீராக பறக்கும்போது இந்த ஆட்டோ பைலட் அமைப்பை ஆன் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே மேற்பார்வையிட்டால் போதும், இந்த ஃப்ளைட் வந்து நல்லா பறக்க ஆரம்பிச்சு சீராக பறந்துட்டு இருக்கும். இந்த பைலட் வந்து ஆட்டோ பைலட்டை போட்டுட்டு அவரோட இருக்கையை விட்டு கழிவறை போன சமயத்தில் இந்த துணை பைலட்டை வந்து இந்த கமில் அல் பாத்தாதி இந்த நபர் வந்து பைலட்டுடைய இருக்கையில் போய் அமர்ந்து முதல்ல வந்து ஆட்டோ பைலட் என்கிற மோடை அவர் கட் பண்ணிட்டார். ஆட்டோ பைலட்டை கட் பண்ணி இவருடைய இவர் கையில் விமானத்தை எடுத்துக்கிட்டார். இந்த பிரச்சனை நடக்கும்போது அட்லாண்டிக் பெருங்கடல் மேலே பத்து கிலோமீட்டர் உயரத்தில் இந்த விமானம் பறந்துகிட்டு இருந்தது. மொத்தமாக அதில் வந்து இரநூத்தி பதினேழு பேர் எல்லாம் சேர்ந்து பய பயணம் பண்ணாங்க. இரநூத்தி பதினேழு பேர் பத்து கிலோமீட்டர் மேலே இருந்து செங்குத்தா ஒரு விமானத்தை கீழே கொண்டு வந்தார். செங்குத்தா பயங்கரமாக கீழே வந்தது. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தாண்டி கீழே வரும்போது ஒளியின் வேகத்தை தாண்டிச்சு. அதாவது ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்தை தாண்டி செங்குத்தா கீழே வந்துச்சுது. அப்போ இந்த கழிவறைக்கு போன விமானி தட்டு தடுமாறி ஓடி வந்து இங்கே வந்து என்ன இப்பேற்பட்ட காரியத்தை பண்ணிட்டு இருக்கேன்னு நீ கேட்கும்போது ஐ ரிலே ஆன் காட் அப்படின்னு வந்து அந்த துணை விமானி சொன்னான். அப்படின்னா நான் கடவுளோடு சஞ்சரித்து கொண்டிருக்கிறேன், அரபிக்கில் தான் அவன் சொன்னான். அப்படி சொன்னான். அதுக்கப்புறம் விமானி கஷ்டப்பட்டு அவனை மேற்கொண்டு அவனை தள்ளி விட்டுட்டு விமானத்தை கையகப்படுத்தி சீராக்க முயற்சித்தாதான் நடந்ததுதான் உண்மை. ஆனால் அவ்வளோ தலைகீழ இறங்குன அந்த பிரச்சனைகள் ஆனதுனால அப்படியே கடலுக்குள்ளே போய் விழுந்தது. எழுபது மீட்டர் ஆழமாக கடலுக்குள்ளே எழுபது மீட்டர் ஆழத்தில் தான் எல்லாத்தையும் அவங்களால கைப்பற்ற முடிஞ்சது. இந்த உயிரற்ற உடல்கள், இந்த விமானத்தின் பாகம் எல்லாத்தையுமே கைப்பற்றினாங்க. அதுலேருந்து அத்தனை பேருமே மரணம் அடைஞ்சாங்க. இது ஒரு பெரிய பயங்கரவாத செயல். இது தற்கொலை கிடையவே கிடையாது. தற்கொலை தனிப்பட்ட நபர் அவரை வருத்தி கொள்வது, அதை நம்ம ஏற்றுக்கொள்றதில்ல. இப்படி இரநூத்தி பதினேழு பேர்த்த கூட்டு போய் பத்து கிலோமீட்டர் உயரத்துக்கு செங்குத்தா இறக்கி கீழே வரதெல்லாம் ஏற்புடைய செயல். இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஒன்று நடந்துச்சு. இது போயிங் விமானம் தான், சில்க் ஏர் ஃப்ளைட் நூற்றி எண்பத்தஞ்சும்பாங்க. இது இந்தோனேசியாவை சேர்ந்த விமானம், இந்தோனேசிய அரசுக்கு சொந்தமானது. இது இந்தோனேசிய கேபிட்டல் தலைநகர் ஜாக்ரதாலேருந்து சிங்கப்பூரை நோக்கி போகக்கூடியது. மொத்தமாக நூற்றி நாலு பேர் இதில் பயணம் பண்ணாங்க. இதில் வந்து இது வந்து செங்குத்தா, இதுவுமே அந்த விமானம் மூக்கு கீழே வச்சு செங்குத்தாக அங்கே உள்ள ஒரு ஆற்றில் அப்படியே இறக்கி மொத்தத்தையுமே கொன்னாங்க. இதில் வந்து கேப்டன் அந்த வேலையை செஞ்சார். இவரோட கேப்டன் பேர் டிஷு, டிஎஸ்யூ. இவர் தான் இந்த காரியத்தை செஞ்சார். மிகப்பெரிய விசாரணைக்கு அப்புறம் இதெல்லாமே மிகப்பெரிய விசாரணைக்கு அப்புறம் கண்டுபிடிச்ச ஒன்று இந்த எல்லாமே. இது பின்னால் விசாரிக்கும் போது இந்த கேப்டன் டிஷ்யூ வந்து பன்னெண்டு லட்சம் அமெரிக்கன் டாலர் வந்து இவர் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இழந்துட்டார். ஷேர் மார்க்கெட்டில் மொத்தமாக இழந்துட்டார். மிகப்பெரிய நெருக்கடி அவருக்கு வருது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆறு லட்சம் அமெரிக்கன் டாலருக்கு இன்சூரன்ஸ் போடுறார். அவர் பேரில் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறாரு. இன்சூரன்ஸ் போட்டு ஒரு வாரத்தில் வந்து அது ஆக்டிவேட் ஆகுது. அதாவது இன்சூரன்ஸ் வந்து அதோட பாதைக்கு வருது. அப்புறம் அவர் செத்தா கூட அந்த பணம் அவருக்கு வர மாதிரி அந்த பாதைக்கு ஆக்டிவேட் ஆகும்னா ஆக்டிவேட் ஆகுது. ஆக்டிவேட் ஆன அடுத்த நாள் தான் அந்த விமானத்தை செங்குத்தாக கொண்டு போய் ஆற்றில் இறக்குனார். அதுலேருந்து மொத்தமாக எல்லோருமே மரணம் அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று ஜெர்மன் விங் ஃப்ளைட் தொண்ணூத்தஞ்சு இருபத்தஞ்சும்பாங்க. இது வந்து ஜெர்மனுக்கு சொந்தமானது. ஸ்பெயினிலிருந்து ஜெர்மனி நோக்கி வந்தது. மொத்தமாக நூற்றம்பது பேர் பயணம் செஞ்சாங்க. இதுலேயுமே கோ பைலட் தான், துணை விமானி. இது வந்து ஏர்பஸை சேர்ந்தது, போயிங்கில் ஏர்பஸை சேர்ந்தது. இது துணை விமானி ஆண்ட்ரியாஸ் லூபிட்ஸ் அவரோட பேர். இவருக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, மனக்குழப்பம் இருந்திருக்கு, தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. இவருடைய மருத்துவர் வந்து நீங்கள் இனி பணிக்கு போகக்கூடாது, நீங்கள் பணிக்கு அன்ஃபிட்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் மீறி இந்த தகவலை இதை மறைச்சு தான் அவர் திரும்ப வேலைக்கு வந்திருக்காரு. சம்பவத்தன்னைக்கு இவர் துணை விமானி விமானி இருந்துட்டு அவருமே ஆட்டோ பைலட் போட்டு கழிவறைக்கு போகும்போது இவர் வந்து அந்த டோரை லாக் பண்ணிட்டு இந்த காக்பிட்டை மொத்தமாக சாத்திக்கிட்டு அவர் வராத மாதிரி பார்த்துக்கிட்டு ஆட்டோ பைலட் கட் பண்ணி கட் பண்ணிட்டு செங்குத்தா நோக்கி ஆல்ப்ஸ் மலை மேலே மலை மலையில மோத வச்சார். செங்குத்தா கொண்டு வந்து மோத வச்சார். மொத்தமாக அதுல இருந்து நூற்றி ஐம்பது பேர் செத்து போனாங்க. இது எல்லாமே இப்பேற்பட்ட பயங்கரவாத முயற்சிகள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சீனாவில் ஒன்று நடந்தது. சீனாவில் இது போயிங் விமானம் தான், உள்நாட்டு போக்குவரத்து, இது வெளிநாட்டுக்கு வரல. நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க, எல்லாமே சீனாக்காரங்க. இதையுமே வந்து உள்ளே இருந்த யாரோ ஒருவர் இந்த விஷயத்தான் சீனா வந்து வெளியே சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அந்த விமானத்தை மொத்தமாக கையகப்படுத்தி விமானியோ துணை விமானியோ செங்குத்தாக கொண்டு வந்து அதையுமே பாறை பகுதியில் மோத வச்சு மொத்தமாக எல்லாம் செத்து போனாங்க. இதோட விசாரணையை சீன அரசாங்கம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, வெளியே சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இதை போல இன்னும் நிறைய சம்பவம் சொல்ல முடியும். இதெல்லாம் ஏன் வந்து பிரசித்திப்படுத்துறது இல்லை அப்படின்னா ஒரு பயமான சூழல் வந்துடும். விமானத்தில் பயணம் பண்ணுறவங்களுக்கு விமான பயணமே கொஞ்சம் குறையலாம். ஆனாலுமே நிச்சயம் மன்ன மக்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மக்கள் தான் மன்னர்கள், அவங்க தெரியாமல் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு விழிப்புணர்வு நிச்சயமாக பெறலாம். இதை போன்ற விபத்துகளை பார்த்த பிறகு இதில் நடக்கும் சம்பவங்களை வச்சுக்கிட்டு விழிப்புணர்வு பெற்று இதை இதுக்கு மேலே நடக்காமல் நம்ம பார்த்துக்கலாம், அதுதான் செய்யணுமே ஒழிய மறைப்பது என்பது அது அவர் ஒரு நல்ல காரியமே கிடையவே கிடையாது. இதில் வந்து இது காரணமாக வந்து பெட் எரிபொருள் போகும் அந்த சுவிட்சை வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதுதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த எரிபொருளுக்கு இரண்டு சுவிட்ச் இருக்கும். இந்த போயிங் விமானத்துக்கு இரண்டு இன்ஜின், இரண்டு இன்ஜினுக்கும் இரண்டு சுவிட்ச் தனித்தனியாக இருக்கும். இது நிச்சயமாக வேணுங்கிறாங்க, கட்டாயம் வேணும் அப்படிங்கிறாங்க. இனி வருங்காலத்தில் இருக்காது. இந்த இரண்டு சுவிட்சுக்கும் இந்த பக்கம் இந்த பக்கம் இரும்பு முக்கோணத்திலான ஒரு பாதுகாப்பு சுவர் இருக்கு. ஒரு சுவிட்சு ரொம்ப சின்னதான், அதுக்கு கொஞ்சம் பெருசா முக்கோணத்தில் ஒரு பாது ஒரு பாதுகாப்பு இரும்பு சுவர் இருக்கும். நீங்க கையை இப்படி கொண்டு வந்தாலும் உள்ள கொண்டு வர முடியாது. ஏன்னா அந்த பாதுகாப்பு சுவர் உங்களை தடுத்துரும். நீங்க வந்து விருப்பத்தோடு முழு மனதாக தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை தாண்டி நீங்கள் உள்ள கையை கொண்டு வந்து அந்த சுவிட்சை நகர்த்த முடியும். அதுவுமே சுவிட்சை வந்து டப்புன்னு தள்ள முடியாது. அந்த சுவிட்சு கீழே ஸ்ப்ரிங் இழுத்து பிடிக்கும். நீங்கள் அந்த ஸ்ப்ரிங்கை அதோட டென்ஷனை மீறி நீங்கள் மேலே தூக்கி அப்புறம் தள்ளலாம். அதுக்கப்புறம் அதே மாதிரி மேலே தூக்கி இந்த பக்கம் கொண்டுடலாம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விமானம் கிளம்பும் போது இந்த சுவிட்சை சுவிட்ச் வந்து ரன் என்கிற நிலைமை கொண்டு வரணும். அப்போ தான் எரிபொருள் போகும், விமானத்தை மிக மிக வேகமாக இயக்கி கொ பறக்க வைக்க முடியும். விமானத்தை நிறுத்திய பிறகு இந்த கட் ஆஃப் என்ற இடத்துக்கு சுவிட்சை கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இடையில பறக்கும்போது இன்ஜினில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டுச்சு, தீப்பத்துச்சுன்னா நிச்சயமாக இந்த சுவிட்சை சுவிட்சை வந்து கட் ஆஃப் கொண்டு வரணும். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ரன்வேல வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ரன்வே இருக்கும். இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தை தொடும் விமானம். அப்போ எந்த அளவுக்கு என்ஜின் செயல்படும், எந்த அளவுக்கு எரிபொருள் இழுக்குங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதனால ஒரு பறக்கும்போது ஒரு தீ பிடிக்கிற ஒரு ஒரு என்ஜின்னா அந்த என்ஜினுக்கு போகக்கூடிய எரிபொருளை கட் பண்ணிட்டாங்கன்னா அந்த என்ஜின் நின்றும், இன்னொரு என்ஜினில் அவங்க பறந்து கொண்டு வந்து நிப்பாட்டிக்கலாம். அதனால இந்த சுவிட்சு கண்டிப்பாக வேணுங்கிறாங்க. ஆனால் வருங்காலத்தில் இது வந்து முழுக்க முழுக்க ஆட்டோமேட்டிக் பண்ணுவதற்கு தான் வாய்ப்பு. சரி, இது எப்படி வெறும் முப்பத்தி ரெண்டு செகண்டில் என்ன ஆச்சு? இந்த ரன்வேலேருந்து மேலே தூக்கின பிறகு இந்த ரன்வேங்கிறது இந்த இதை போன்ற பெரிய விமானங்களுக்கு இரண்டு கிலோமீட்டர்லேருந்து நான்கு கிலோமீட்டர் வரைக்கும் நிச்சயமாக தேவைப்படும். மிகப்பெரிய பொறி மிகப்பெரிய விமானமாக இருந்தால் நான்கு கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டி மேலே தூக்குவாங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டே கால் கிலோமீட்டர் ஓட்டி மேலே தூக்குவாங்க. இது பூஜ்ஜியம் நிலையிலிருந்து இந்த ரன்வே மேலே தூக்குறதுக்குள்ள சில வினாடிகளில் வந்து இது வந்து இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் ஒரு மணி நேரத்துக்கு மின்னல் வேகத்தில் போகும். ஏகப்பட்ட த்ரஸ்ட் உந்து சக்தி இந்த இன்ஜினில் தேவைப்படும். எரிபொருளை எடுத்து குடிக்கும்.
இது விமான ஓடு வந்து மேலே தூக்கி மூன்றே வினாடிகள், மூன்று வினாடிகளில் இடது பக்கம் உள்ள என்ஜினுக்கு செல்லும் எரிபொருள் துண்டிக்கப்படுது. அதோட சுவிட்ச் வந்து ரன்களை நிலையிலிருந்து கட் ஆஃப் என்ற நிலையை நோக்கி போயிருக்கு மூன்றாவது வினாடியை. நான்காவது வினாடி, அதுக்கு அடுத்த வினாடி வலது பக்க என்ஜினுக்கு செல்லும் எரிபொருளை துண்டித்து அதோட சுவிட்ச் வந்து ரன்கிற நிலையிலிருந்து கட் ஆஃப் என்ற நிலையை நோக்கி போயிருக்கு. ஐந்து, ஆறு, ஏழு இந்த மூன்று வினாடிகளில் தான் உள்ள ஒரு பெரிய குழப்பமான சூழ்நிலை சூழ்நிலை வாக்குவாதம் ஏற்படுது. ஏன் நீங்கள் எரிபொருள் போகும் போவை துண்டிச்சிங்க, ஏன் சுவிட்சை ஆஃப் பண்ணீங்கன்னு சொல்லி ஒருவர் கேட்குறார். இன்னொருத்தர் வந்து இல்லை நான் அதை பண்ணலங்கிறார். இது வந்து குறி சொல்ல சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது பறக்கும்போது துணை விமானியோட இரண்டு கைகளும் ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டு இருக்கும். அந்த இடத்துல ரெண்டு கைகளும் என்கேஜாக இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் விமானியோட ஒரு கை த்ரஸ்ட் லிவர்பாங்க, உந்து சக்தியோட உந்து சக்தியை கொடுக்கக்கூடிய லிவரில் இருக்கும். அந்த கை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அவரால் அந்த சுவிட்சை இயக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழப்பமான பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு எட்டாவது வினாடி மேலே தூக்கி எட்டாவது வினாடியில் அங்கே ரேட் என்ற ஒரு அமைப்பு இருக்கும் அந்த விமானத்தில், ரேம் ஏர் டர்பைன்பாங்க. இது வந்து வலது புறத்தில் சக்கரங்களின் நடுப்புறம் இருக்க சக்கரங்களின் பின்னால் காணப்படும் பகுதி இது. இது வந்து ஒரு வெளிப்புற காற்றை இழுத்து அதை வந்து உள்ள என்ஜினுக்கு செலுத்தக்கூடிய ஒரு தானாக இயங்கக்கூடிய அமைப்பு. இது என்ன பண்ணுவோம், இந்த என்ஜின் ஆஃப் ஆகிற கண்டிஷன் வந்தாலுமே வெளிப்புற காற்றை இழுத்து அங்கே ஒரு டர்பைன், ஒரு சின்ன என்ஜின் போல செயல்படும். அது செயல்பட்டு அந்த காற்றை உள்ள தள்ளி என்ஜின் வந்து ஆஃப் ஆகாமல் தொடர்ந்து இந்த விமானம் கீழே விழாமல் பறக்க வைக்கக்கூடிய அமைப்பு இது. எட்டாவது வினாடியில் இயங்க ஆரம்பிக்குது. மேலே தூக்கிய பதிமூணாவது வினாடியில் இடது இன்ஜினுக்கு போகிற எரிபொருள் திரும்ப போக ஆரம்பிக்குது. அது என்ன ஆகுதுன்னா கட் ஆஃப் இருந்து திரும்ப ரன்கிற இடத்தை நோக்கி திரும்ப வருது. பதினஞ்சாவது வினாடியில் ஏபியூன்ற ஒரு அமைப்பு இருக்கும், ஆக்சிலரி பவர் யூனிட்பாங்க. இது ஒரு சிறிய டர்பைன் கேஸ் இன்ஜின் அப்படிம்பாங்க. இது வந்து பின்னால் வால் பகுதியில் இருக்கும். இதுவுமே வந்து சப்போர்ட், துணையாக இயங்கக்கூடியது. ஆட்டோமேட்டிக்காக இது இயங்க ஆரம்பிக்குது. இயங்க ஆரம்பிச்சு முடிஞ்ச வரைக்கும் இந்த விமானத்தை தூக்க பார்க்க தூக்க பார்க்கிறது. இந்த மூணாவது வினாடி அவர் வந்து எரிபொருள் துண்டிச்ச உடனேயே, எரிபொருள் துண்டிச்சாங்கன்னா மூணாவது நாலாவது வினாடிலேயே ஒரே வினாடியில் எல்லாமே தெரிஞ்சிடும், நிச்சயமாக கீழே விழுந்துரும். ஆனால் இந்த துணை அமைப்புகள், இந்த ரேட்டும் ஏபியும் தான் இந்த ஒரு முப்பத்தி ரெண்டு வினாடிக்கு இது பறக்க வச்ச அமைப்புகள், அதை தூக்குது. பதினேழாவது வினாடி வலது புற என்ஜினுக்கு போகும் எரிபொருள் போக ஆரம்பிக்குது. அந்த கட் ஆஃப் என்ற இடத்துல இருந்து அது ரன் என்ற இடத்தை நோக்கி வருது. இது பதினேழாவது வினாடி முடிஞ்சு இருபத்தாறாவது வினாடி வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து அதை தூக்கி கொண்டு போக பார்க்குறாங்க. அதை தூக்கி கொண்டு போக முடியல.
அது முனைப்பகுதி, மூக்கு பகுதி மேலே தூக்கி இருந்தது. தொடர்ச்சியாக முடியாமல் அது கீழே வந்துக்கிட்டே இருந்தது. இந்த காரியங்கள் வந்து நடுவானில் நடந்திருந்தா, சீராக பறந்த பிறகு விமானி வந்து ஒரு வினாடியோ சில வினாடியோ அவர் துண்டித்திருந்தால் எரிபொருளை அதுக்கப் அங்கே கூட சரி பண்ணிக்க முடியும். அது வேகமாக கீழே இறம்பி இறங்க ஆரம்பிக்கும். திரும்ப எரிபொருள் அனுப்பி என்ஜினை ஓட வச்சு பறக்க வச்சிருந்துருக்கலாம். ஒருவேளை அதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் மேலே தூக்கும் போது பூஜ்ஜியத்திலிருந்து இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வரணும். அதுக்கப்புறம் தம்மா மேலே தூக்கணும். மேலே தூக்கும் போது ஃபுல் தம் அதே உந்து சக்தியை கொடுத்து மேலே தூக்கணும். அதை போன்ற சமயத்தில் இந்த எரிபொருளை நிறுத்தினாங்க அப்படின்னா வினாடி கூட தாங்காது. ஆக மொத்தம் பதினேழாவது வினாடியிலிருந்து அது மேலே தூக்க முயற்சிக்கிறாங்க, முடியாமல் கீழே வந்து இருபத்தி ஆறாவது வினாடியில் மேலே தூக்கியிலிருந்து இருபத்தாறாவது வினாடியில் தான் இந்த பைலட் அவர் கூப்பிடுறாரு, த்ரஸ்ட் not achieved, அதாவது மேலே தூக்கக்கூடிய உந்து சக்தி கிடைக்கவில்லை, எதிர்பார்த்தாலும் கிடைக்கவில்லை, விழுகிறோம், ஃபாலன் அப்படின்ட்டு மேடே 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 இதான் கடைசியாக பதிவு பண்ணியது. மேடேங்கும் போது எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. அந்த உள்ளூர் நேரப்படி பதிமூணு முப்பத்தொம்போது பதினோராவது செகண்ட், அதாவது ஒரு மணி முப்பத்தோராவது நிமிஷம் முப்பத்தி ஒன்பதாவது நிமிஷம் பதினோராவது செகண்ட் தன்னு அது பதிவு பண்ண வேண்டிய வேலையை அது நிப்பாட்டுது. அதே நொடி, அந்த நொடி தான் கீழே விழுந்து நொறுங்கிய அந்த விமானம் நொறுங்கி போச்சு. இது வந்து ஆரம்ப கட்ட விசாரணை தான், முழுசாக முடிவு தர இன்னும் ஒரு வருஷம் ஆகுன்னு இருக்காங்க. போயிங் தரப்புலேருந்து ஒரு வருஷம் முழுசாக விசாரணை செய்வேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மிக நீண்ட பதிவு இந்த பதிவு. இது ஏன் கொடுத்தேன்னா, இத்தனை வருஷம் இருக்கு, இன்னைக்கு தான் நான் கேள்விப்படுறேன் தற்கொலை மூலமாக விமான விப விபத்தை விமானிகள் ஏற்படுத்துகிறாங்க என்பதை இன்னைக்கு தான் கேள்விப்பட்டேன். இது தற்கொலை அல்ல, தற்கொலை பயங்கரவாதத்தை. இத்தனை நாள் எனக்கே தெரில. அதே போல் வந்து இந்த விமானிகள் சங்கம் வந்து இதெல்லாம் இல்லை, விமானிகளுடைய தவறு இல்லை, எங்களுக்கு வேலை அதிக வேலை பளு கொடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இதை விட ஊர்களில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, கஷ்டப்ப இதை விட அதிக நேரம் வேலை செய்கிறாங்க, இந்த சம்பளம்லாம் கிடைக்கிறதில்ல. இப்போ இன்னுமே ஒன்று ஆழமாக சொல்லப்போனால், இந்த பைலட்டுக்கு டிமாண்டு தான் இருக்குது. அந்த அளவுக்கு விமானங்கள் ஓட்டக்கூடிய பைலட் இல்லை, போர் விமானம் ஓட்டக்கூடிய பைலட் இல்லை. உலகம் பூரா அந்த நிலை தான் இருக்குது. அரசாங்கம் இதை மாற்றணும். ஒரு நல்ல தேர்ச்சி பெற்ற ஒரு பஸ் டிரைவர், லாரி டிரைவர், அதாவது அறிவு உள்ள ஓட்டுவதில் கூட்டு போய் சொல்லி கொடுத்தா ரெண்டு நாள்ல விமானத்தை ஓட்டிடலாம். ஒன்றும் பெரிய அப்பா டக்கர் வேலை இல்லை, ரொம்ப பில்டப்லாம் பண்ண வேண்டியதும் இல்லை. ஒரு குறிப்பிட்டவரை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க தான் அதெல்லாம் செய்யணும் போது இந்த பிரச்சனைகள்லாம் வருது.
அவ்வளோ கஷ்டப்பட்டு பஸ் ஓட்டும் ஓட்டுநர் கடைசியாக மாரடைப்பு வரும் நேரத்தில் கூட ஓரமாக கொண்டு போய் எங்கேயாவது சின்னதாக முட்டி நிப்பாட்டி மக்களை காப்பாற்றுறார். அதெல்லாம் யோசித்து பார்க்கணும். இது ஒரு வருஷம் ஆகும்னு சொன்னாலுமே தொடக்கத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இது முழுக்க முழுக்க விமானியின் குழப்பம், அந்த தலைமை விமானியின் குழப்பம் தான் அதிகபட்ச காரணமாக இருக்க வாய்ப்புள்ளது. அவருடைய மனக்குழப்பம், ஏதோ அவருக்கு பிடிக்காத காரியத்தால் மனக்குழப்பத்தில் ஈடுபட்டு அந்த சுவிட்செல்லாம் மாற்றிருக்குன்னு தான் சொல்ல தோணுது. மற்றபடி அவர் வந்து விமானத்தை அவர் மோதுங்கிற எண்ணம் அவருக்கு இருந்திருக்காது. குழப்பத்தில் செய்வதற்கு அதிகபட்சமாக எழுபது சதவீத வாய்ப்பு இருக்குது. ஷார்ட் சர்க்கியூட்மாங்க, சுவிட்சுக்குள்ளே வந்து அதுவே தவறாக வேலை செய்யும். சில சமயங்களில் அதுவே ஷார்ட் ஷார்ட் சர்க்கியூட்டாக வேலை செய்யும். அப்படி இருக்க ஒரு முப்பது சதவீத வாய்ப்புகள் காரணமாக இருக்குது. என்றாலும் இனி வரும் காலங்களில் அதிக பைலட்டுக்கு ட்ரைனிங் கொடுத்து இதை போல் சொல்லாமல், டிமாண்ட்லாம் சொல்லாமல் அந்த வேலைக்கு நிறைய இளைஞர்களை அந்த துறையை நோக்கி அரசு கொண்டு போகணுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. நன்றிகள்.